காரியாங்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் தற்போது பள்ளி குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்து அட்டூழியம் என புகார் எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த புகார் தொடர்பான முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திருவாரூர் அருகே காரியாங்குடி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இதில் காரியாங்குடி, நெம்மேலி, இளங்கஞ்சேரி பகுதிகளைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தின் கீழ் சமைப்பதற்காக சமையலர்கள் காலை வந்து பார்த்த பொழுது சமையல் அறையில் இருந்த பொருட்கள் உடைத்து நொறுக்கப்பட்டிருந்தன. மல்லிகை பொருட்கள் சிதறி கிடந்தன. மேலும் பள்ளியில் உள்ள மாணவர்கள் குடிநீர் அருந்தும் பிளாஸ்டிக் தொட்டியில் உடைக்கப்பட்டிருந்தது. மேலும் பள்ளி வளாகத்தில் இருந்த வாழை மரங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. தென்னை மரங்களில் இருந்த தேங்காய்கள் பறிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு வந்த மர்ம நபர்கள் சிக்கன் சமைத்து சாப்பிட்டு விட்டு அதை அங்கேயே போட்டுவிட்டு சென்றுள்ளனர். குடிநீர் தொட்டியில் மலத்தை கொட்டியதாகவும் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் உடனடியாக பள்ளி தலைமை ஆசிரியருக்கு தகவல் கொடுத்ததோடு ஊர் மக்களுக்கும் தெரியப்படுத்தினர். இதனால் பள்ளி முன்பு திரண்ட பெற்றோர்கள், பொதுமக்கள் குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க வேண்டுமென போலீசாருக்கு வேண்டுகோள் விடுத்தனர். இதுகுறித்து திருவாரூர் தாலுகா காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த பள்ளியில் அனைத்து சமூகத்தை சேர்ந்த மாணவர்களும் படித்து வருவதால் இதில் ஜாதிய பிரச்சனை ஏதுமில்லை. மது போதையில் ஆசாமிகள் இதுதான் இதை செய்துள்ளனர் என்பதையும் போலீசார் முதற்கட்ட தகவலாக தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் திருவாரூர் மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.